Welcome to Kollywood Talk. பொதுவாக நம்மில் பலர் ஒரு விஷயத்தில் ஒரு முறை தோற்றாலே அத்தோடு அந்த செயலை விட்டுவிடுவோம். ஒரு சிலர் இரண்டாவது முறை முயற்சி செய்வர். அதிலும் தோல்வியடைந்து விட்டால் போதும்டா சாமி என்று அதிலிருந்து முற்றிலுமாக விலகிவிடுவோம். அப்படி இருக்க 20ஆம் நூற்றாண்டில் 18 வயது இளைஞனை அவனது தந்தையே நீ பிழைக்க தெரியாத முட்டாள் என்று திட்டினார். தோல்விக்கென்றே பிறப்பெடுத்த துரதிருஷ்டக்காரன் என்று கேலி பேசினார்கள் அவரது நண்பர்கள். அந்த இளைஞன் அடைந்த தொடர் தோல்விகளை உலகத்தில் வேறு யாராவது அனுபவித்திருந்தால் எப்பொழுதோ தற்கொலை செய்து கொண்டிருப்பார்கள். அத்தனை தோல்விகளையும் உள்வாங்கி கடைசியில் பிரம்மாண்டமான வெற்றியை தனதாக்கிய அந்த மாமனிதன் சாய்க்ரோவின் வரலாற்றை தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகின்றோம். டொயோட்டோ நிறுவனத்திற்கு பிஸ்டன் தயாரிக்கும் தொழிற்கூடம் உருவாக்க வேண்டும் என்பது மாணவர் சாய்க்ரோவின் கனவு. யாருக்காகவும் அவர் காத்திருக்கவில்லை. தந்தையின் திட்டு, சக மாணவர்கள் கேலிகளுக்கிடையே மாதிரி உலோகம் உருக்கும் கூடம் ஒன்றை தான் சேமித்து வைத்திருந்த மொத்த பணத்தையும் போட்டு 1928ஆம் ஆண்டு உருவாக்கினார். இதற்காக இரவு பகலாக உழைத்தார். சுமார் ஓராண்டுக்கு மேலாக கஷ்டப்பட்டு உழைத்து உருவாக்கிய மாதிரி பிஸ்டனை பெரும் எதிர்பார்ப்புடன் டொயோட்டோ நிறுவனத்திற்கு எடுத்து சென்றார். எங்கள் எதிர்பார்ப்புக்குரிய தரத்தில் உனது பிஸ்டன் இல்லை என்று ஒரே வார்த்தையில் நிராகரித்து விட்டார்கள் பொறியாளர்கள். முதலாவது கனவு திட்டம் படு தோல்வி அடைந்தது. திரட்டி வைத்த மொத்த முதலீடும் வீணாகியது. எல்லோரும் தங்களது கேலிகளை பொழிந்தார்கள். புழுதிவாரி தூற்றுவோர் தூற்றட்டும் என மனப்பக்குவத்தோடு சாய்க்ரோ மீண்டும் முயற்சித்தார். மேலும் பல வருடங்கள் விடாப்படியாக உழைத்து அவர் உருவாக்கிய புதிய பிஸ்டன் மாதிரியை டொயோட்டோ நிறுவனத்துக்கு எடுத்து சென்றார். அருமை என்று பாராட்டி டொயோட்டோ நிறுவனம் ஏற்றுக்கொண்டது. தயாரிப்புக்கு ஒப்பந்தம் கொடுக்கப்பட்டது. மனதுக்குள் சிறிய வெற்றி களிப்பு கொண்ட சாய்க்ரோ பெரிய தொழிற்கூடம் கட்டினால்தான் அவர்கள் கேட்கும் எண்ணிக்கையிலான பிஸ்டன்களை தயாரிக்க முடியும் என்று தெரிந்து கொண்ட சாய்க்ரோ கட்டடம் கட்ட திட்டமிட்டார். அப்போது ஜப்பான் உலக போருக்கு தயாராகி கொண்டிருந்ததால் அங்கே வரலாறு காணாத சிமெண்ட் தட்டுப்பாடு. எவ்வளவோ முயற்சி செய்த போதும் 10 மூட்டை சிமெண்ட் கூட கிடைக்கவில்லை. ஒழுங்காக ஏதாவது வேலைக்கு போய் சேர்ந்து விடு என அவரது தந்தை கூறினார். வாழ்க்கை முழுவதும் ரிஸ்க் எடுத்துக்கொண்டே இருப்பாயா என்றான் உயிர் நண்பன். இவர்களின் கருத்துக்களுக்கு மதிப்பளிக்காது சிமெண்ட் கலவைக்கு இணையான மாற்று கலவையை உருவாக்கும் முறையை கண்டுபிடித்தார் சாய்க்ரோ. ஏற்கனவே பிஸ்டன் தயாரிக்கும் தொழிற்கூடம் உருவாக்கியதில் அவரிடம் இருந்த மொத்த பணமும் செலவாகிவிட்டது. எனவே ஆங்காங்கு கடன்களை வாங்கி சில மாதங்களிலேயே பெரிய தொழிற்சாலையை கட்டி முடித்தார். தொழிலாளர்களை வேலைக்கு அமர்த்தி பிஸ்டன் தயாரிக்கும் தொழிலை அமர்க்களமாக தொடங்கினார். கூடவே இரண்டாம் உலகப் போரும் தொடங்கியது.
அமெரிக்கா போட்ட குண்டு சாய்க்ரோவின் தொழிற்சாலையில் பெரும் பகுதியை உடைத்து நாசமாக்கியது. சாய்க்ரோவின் வாழ்க்கை முடிந்தது என்று பேசிக்கொண்டார்கள் நண்பர்கள். ஆனால் தனது மொத்த தொழிலாளர்களையும் திரட்டிக்கொண்டு தானே களமிறங்கி சேதங்களை சீர் செய்து தொழிற்சாலையை மீண்டும் இயக்கி காட்டினார் சாய்க்ரோ. பொதுவாக ஜப்பான் நாட்டில் நிலநடுக்கங்கள் அதிகம் ஏற்படும். இரண்டாம் உலகப் போரில் ஏற்பட்ட சேதங்களை சீர் செய்து ஒரு சில மாதங்களிலேயே திடீரென தாக்கிய நிலநடுக்கம் சாய்க்ரோவின் தொழிற்சாலையை தரைமட்டமாக்கிவிட்டது. மொத்த தொழிற்சாலையையும் திருப்பி கட்ட முடியாத நிலை. வேறு வழியின்றி உடைந்த கருவிகள் மற்றும் மூலப்பொருட்களை கிடைத்த விலைக்கு டொயோட்டோ நிறுவனத்திற்கு விற்பனை செய்தார் சாய்க்ரோ. இப்படிப்பட்ட நிலைமையில் உங்கள் மனநிலை எப்படி இருக்கும்? எண்ணி பாருங்கள். ஆனால் அந்த நிலையிலும் சாய்க்ரோ கூறிய கருத்து, நான் ஆசைப்பட்ட ஒரு திட்டம் தோல்வியடைந்தால் துளி கூட கவலைப்பட மாட்டேன், இருக்கிற நிலையை எப்படி மாற்றலாம் என்று தீவிரமாக சிந்திக்க தொடங்கி விடுவேன் என்று மன உறுதியுடன் தெரிவித்தார். இரண்டாம் உலகப் போர் முடிந்திருந்த நேரம் ஜப்பானின் பொருளாதாரம் சாம்பலாக்கப்பட்ட காலகட்டம் அது. இரண்டாம் உலகப் போரினால் ஜப்பானில் ஏற்பட்ட சேதங்கள் அனைவரும் அறிந்ததே. ஒரு புல் பூண்டு கூட முளைக்காத அவல நிலை. ஜப்பான் முழுவதும் பெட்ரோல் தட்டுப்பாடு. கார்கள் எல்லாம் முடங்கிவிட்டன. எல்லோரும் நடக்கிறார்கள் அல்லது சைக்கிளில் செல்கிறார்கள். சாய்க்ரோ அவரது வீட்டில் அமர்ந்திருந்தார். அருகில் அவரது சைக்கிள் நின்று கொண்டிருந்தது. அந்த சைக்கிளை பார்த்து கொண்டிருந்த சாய்க்ரோ எதையோ யோசித்தவாறு இருந்தார். சற்று தொலைவில் இருந்த புல்வெட்டும் இயந்திரத்தை கண்ட சாய்க்ரோ அந்த புல்வெட்டும் இயந்திரத்தில் உள்ள மோட்டாரை கழற்றி இந்த சைக்கிளில் இணைத்தால் என்ன என்று சாய்க்ரோவுக்கு ஒரு புத்தம் புதிய யோசனை தோன்றியது. அடுத்த நொடியில் காரியத்தில் இறங்கினார் சாய்க்ரோ. புல்வெட்டும் இயந்திர மோட்டாரை கழற்றி தனது சைக்கிளில் பொருத்திய அந்த நொடி உலகின் முதல் மோட்டார் சைக்கிள் பிறந்துவிட்டது. அதை எடுத்துக்கொண்டு ஆனந்தமாக சுற்றி வந்தார் சாய்க்ரோ. அதே போன்று எங்களுக்கும் செய்து கொடு என்று மொய்க்கத் தொடங்கினர் மக்கள். அவரும் சளைக்காமல் செய்து கொடுத்தார். அதன் விளைவு என்ன ஆயிற்று? அந்த ஊரில் மோட்டார் தட்டுப்பாடு ஏற்பட்டது. இதையே பெரிய தொழிலாக மாற்றினால் என்ன என்று சிந்தித்தார் சாய்க்ரோ. கையில் பணமில்லை, வங்கிகள் கடன் தர தயாராக இல்லை. சாய்க்ரோ துரதிருஷ்டக்காரன் என்று எல்லோரும் கூறினார்கள். அப்போதும் அவர் கலங்கவில்லை. தனது தொழில் திட்டத்திற்கு பண உதவி செய்யுமாறு வேண்டுகோள் விடுத்து ஜப்பானில் உள்ள 18,000 சைக்கிள் கடைக்காரர்களுக்கு கடிதம் எழுதினார். முதலீடு செய்யும் சைக்கிள் கடைக்காரர்கள் மோட்டார் சைக்கிள் விநியோகஸ்தர்களாக நியமிக்கப்படுவார்கள் என உறுதியளித்தார். சாய்க்ரோவின் மோட்டார் சைக்கிள் நிறுவனம் உதயமானது. உலகின் முதலில் தயாரான மோட்டார் சைக்கிள் குறித்து பல முதன்மை பத்திரிகைகளில் அசத்தலான விமர்சனங்கள் வந்த போதும் கூட அவை அனைத்தையும் பொருட்படுத்தாமல் தன் உலோகம் உருக்கும் கூடத்தில் அமர்ந்து அழகான வடிவமைப்புடன் கூடிய அற்புதமான மோட்டார் சைக்கிள் வகைகளை உருவாக்கி கொண்டிருந்தார் சாய்க்ரோ.
அவமானமான தொடர் தோல்விகளுக்கு பின்னால் பெரும் வெற்றி பெற்ற அவரின் முழு பெயரை சொன்னால் அவர் யார் என்று எளிதில் கண்டுபிடித்து விடலாம். ஆம், அவர்தான் மதிப்புக்குரிய soichiro Honda. மிகப்பெரிய ஹோண்டா நிறுவனத்தையே நிறுவிய சாய்க்ரோ ஹோண்டாவின் வரலாறு தான் இது. இப்போது ஹோண்டா நிறுவனம் ஆண்டுக்கு சுமார் 2 கோடி மோட்டார் வாகனங்களை தயாரிக்கிறது. தற்போது ஹோண்டா வாகனங்கள் உலகம் முழுவதும் மாபெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. அவர் யாருக்காக பிஸ்டன்களை தயாரிக்க வேண்டும் என்று எண்ணினாரோ அந்த டொயோட்டோ நிறுவனத்திற்கு தற்போது மிகப்பெரிய போட்டியாக உள்ளது ஹோண்டா நிறுவனம்தான். எத்தனையோ வகை வகையான தயாரிப்புகளின் மூலம் வெற்றி கொடி நாட்டியுள்ளது இந்த நிறுவனம். 1906ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் பிறந்த சாய்க்ரோ ஹோண்டா தனது 84வது வயதில் 1991ஆம் ஆண்டு மரணமடைந்தார். ஹோண்டா தயாரிப்புகளை பார்க்கும் ஒவ்வொரு முறையும் அனைவரது நினைவுக்கும் வருவது அந்த மாமனிதன் சாய்க்ரோ ஹோண்டா தனது வாழ்க்கை அனுபவங்களை சாறு விழுந்து சொன்ன அந்த கடைசி வார்த்தை தான். அந்த வார்த்தை என்னவென்றால், வெற்றி என்பது 99% தோல்வியே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம கோலிவுட் டாக் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.